வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மலைக்கோட்டைக்கு தான் வந்திருக்கோம். இந்த மலைக்கோட்டை நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போற தூரத்திலே தான் அமைஞ்சிருக்குது. இந்த நாமக்கல் நாமகிரி, ஆரைக்கல் அப்படின்ற பெயர்களால் அழைக்கப்படுது. இந்த மலைக்கோட்டை கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு மீட்டர் உயரம் கொண்டது. இந்த மலைக்கோட்டையில அழகா படிகள்லாம் அமைச்சிருக்காங்க. அந்த படிகள் எல்லாம் ஏறி போனோம் அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து அழகா ஒரு யாழி சிலையெல்லாம் வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த நுழைவாயில் சைடுலலாம் பாத்தீங்க அப்படின்னா நிறைய சிற்பங்கள்லாம் பொறிச்சிருக்கிறாங்க. அந்த சிற்பங்கள்லாம் பார்த்தோம் அப்படின்னா விஷ்ணுவுடைய அவதாரங்கள்லாம் இருக்கிறத நமக்கு நல்லாவே தெரியும். இந்த கோட்டைக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒரு பெருமாள் கோவில் இருக்கு. அதனாலதான் வந்து இந்த என்ட்ரன்ஸ்ல வந்து விஷ்ணுவுடைய அவதாரங்கள்லாம் பொறிக்கப்பட்டிருக்கு. இந்த நாமக்கல் மலை மேல அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கோட்டை ராமச்சந்திர நாயக்கரால கட்டப்பட்டது அப்படின்றத ஒரு சிலர் சொல்றாங்க. அதே மாதிரி இதை வந்து மைசூர் அரசுடைய அதிகாரியா இருந்த லக்ஷ்மி நரசையா அப்படின்றவர் தான் கட்டினாரு அப்படின்னு ஒரு சிலர்லாம் சொல்றாங்க. ஸோ இதை வந்து யாரால கட்டப்பட்டது அப்படின்றத தெளிவான ஆதாரம் வந்து இங்க யார்கிட்டையும் இல்லை. ஆனா இதை வந்து பின்னால இந்த இடத்த வந்து திப்பு சுல்தான் கைப்பற்றியதாகவும் அவர் இந்த கோட்டையில இருந்து ஆங்கிலேயரை எதிர்த்து சண்டை போட்டார் அப்படின்னும் சொல்லப்படுது. இந்த கோட்டையில பாதி கட்டிய நிலையில, அதாவது மேற்கூரை இல்லாம இருக்கக்கூடிய ஒரு அறையை வந்து நம்மளால பார்க்க முடியுது. அந்த காலத்துலலாம் வந்து சிமெண்ட் கிடையாது. அதனால வந்து அந்த கருப்பட்டி அப்புறம் கடுக்காய் இதெல்லாம் போட்டு செய்வாங்க இல்லையா, அந்த கலவைகளால தான் இங்க இருக்கக்கூடிய மேல இருக்கக்கூடிய இந்த செங்கல்ல வச்சு அடுக்கிருக்கக்கூடிய அத்தனை பகுதிகளுமே கட்டப்பட்டிருக்கு. தாங்கிட்ட இருக்கிற மூலிகை பொருளையே மூலப்பொருளாக்கி கட்டிடக்கலையில மிகப்பெரிய ஆளுமை படைத்தவர்களா தமிழர்கள் இருக்காங்க அப்படின்றதுக்கு இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து ஒரு எடுத்துக்காட்டா இருக்கு. இந்த நாமக்கல் மலைக்கோட்டை மேல அமைஞ்சிருக்கக்கூடிய பெருமாள் கோவில் வந்து இதுதான். நல்லா பாத்தீங்க அப்படின்னா லைட்டா தெரியும், உள்ள பெருமாள் இருக்கிறது நல்லாவே தெரியும். இது வந்து பெருமாள் கோவில் தான் அப்படின்றத நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய இந்த கல் தூணை பாத்தீங்க அப்படின்னாலும் தெரியும். அந்த தூண்ல பாத்தீங்கன்னா கருடாழ்வார் இருப்பாரு. அதாவது பெருமாள் கோவில்ல கண்டிப்பா இருக்கக்கூடிய ஆட்கள்ல கருடாழ்வாரும் ஒருத்தர். இந்த சைடு வந்து ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. இந்த பாத்தீங்கன்னா பின்னாடி வால்லாம் தெரியுது பாத்தீங்களா. இந்த கோவில் மட்டும் இல்லாம பக்கத்திலே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன மசூதியும் கட்டியிருக்கிறாங்க. அதாவது அந்த காலத்திலே வந்து மத நல்லிணக்கத்தோட இருந்திருக்கிறாங்க எல்லாரும் அப்படின்றது ஒரு சிறப்புக்குரியது. பெருமாள் கோவில்ல இருந்து கொஞ்ச தூரம் நடந்து வந்து அந்த தூணுக்கு இடது பக்கம் பாத்தீங்க அப்படின்னா இந்த மசூதி இருக்கும். பிப்ரவரி பதினாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலுல மகாத்மா காந்தி ஹரிசனம் இயக்கத்திற்காக ஆதரவு கேட்டு இந்த நாமக்கல் மலைக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இடத்துல தான் வந்து கூட்டம் போட்டிருக்காரு. அந்த கூட்டத்துல கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் மக்கள் கலந்துகிட்டாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. இந்த நாமக்கல் கோட்டையில அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து ஒரு ஆயுத கிடங்காக இருந்ததாகவும் சொல்லப்படுது. அதாவது தனக்கு தேவையான ஆயுதங்கள் எல்லாம் வந்து ஒளிச்சு வைக்கக்கூடிய ஒரு இடமா இந்த இடம் இருந்திருக்கு. அதே மாதிரி இந்த இடத்துல இருந்து எந்த பகுதியிலேருந்து வந்து நம்மளை தாக்க வராங்க அப்படின்றத பார்க்கறதுக்காக இந்த மாதிரி ஒவ்வொரு சைடும் வந்து துவாரங்களும் அமைச்சிருக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தா அந்த சிட்டியுமே நல்லாவே தெரியுது பாருங்க. இப்படி தூரத்துல இருந்து வரக்கூடிய எதிரி கூட்டங்களை இங்கிருந்து கண்காணிக்கிறதுக்காக இந்த மாதிரியான துவாரங்கள்லாம் அமைச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நாமக்கல் மலைக்கோட்டைக்கு ஒரு புராண கதையும் சொல்றாங்க. அதாவது சால கிராமம் அப்படின்றது வந்து விஷ்ணுவுக்கு வந்த ஒரு தெய்வீக கல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நாமக்கல் மலைக்கு நாமகிரி, சாலகிராமம் அப்படின்ற வேறு பெயர்களும் உண்டு. ஹனுமன் இலங்கைக்கு சஞ்சீவி மலையை கொண்டுட்டு பறந்து வரும்போது இந்த வழியா தான் வராரு. அப்ப இங்க இருக்கக்கூடிய கமலாலய குளத்தை பார்த்துட்டு அங்கே அவருடைய காலை வழிபாட்டை முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறங்குறாரு கீழே. அப்போ ஹனுமார் வந்து இமயமலையில இருந்து கொண்டு வந்தார் இல்லையா, அந்த சால கிராமத்தை கீழே வச்சுட்டு வழிபாடு செஞ்சுட்டு இந்த சைடு திரும்பி பாக்குறாரு. சால கிராமத்துல இருந்து விழுந்த ஒரு கல் மட்டும் இந்த நாமக்கல் மலை அளவுக்கு வளர்ந்துருது. அதை பார்த்தா ஹனுமார் அந்த சாலகிராம கல்லை எடுக்க போறாரு. அப்போ வந்து ஒரு அசரீரி கேக்குது, இந்த கல் வந்து இந்த இடத்துல இருக்கட்டும், அதை விட்டுட்டு போயிருங்க அப்படின்னு சொன்னோன்னா ஹனுமாரும் அதை வந்து விட்டுட்டு போனதா ஒரு கதை சொல்றாங்க. அதே மாதிரி விஷ்ணுவுடைய அவதாரமான நரசிம்மர் இரணியனை அழிச்சதுக்கு அப்புறமும் அவருடைய கோபம் குறையாம இருக்கிறாரு. அப்ப ஹனுமான் இந்த நாமக்கல் மலைக்கு விஷ்ணுவை கூட்டிட்டு வந்து இந்த இடத்துல மகாலட்சுமிக்கும் விஷ்ணுவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சதாகவும் சொல்றாங்க. இப்படி ஏகப்பட்ட வரலாறுகளும் சிறப்புகளும் புராண கதைகளும் நிறைந்த இந்த நாமக்கல் மலைக்கோட்டையை பத்தி இந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.